கறி குழம்பு டேஸ்ட்டில் சூப்பரான சுரைக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to spicy recipes Tamil. கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கூடவே ரெண்டு துண்டு அளவு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பத்து மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மசாலாலாம் அரைச்சி தான் குழம்பு வைக்க போகிறோம். இப்போது வந்து வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். சின்னதாக ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பெருசாக இருந்தால் நீங்கள் ஒன்று கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கினா போதும், நம்ம இதை அரைக்க தான் போகிறோம். இப்போ இது கூடவே மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள். அப்படி இல்லைன்னா நீங்கள் மல்லித்தூள் மிளகாய்த்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்படி மசாலா எல்லாம் சேர்த்துட்டு அரைக்கிறப்ப நம்மளோட குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே துருவின தேங்காய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். தேங்காய் சேர்க்குறப்ப குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், திக்காகவும் இருக்கும். இப்போது இந்த மசாலாலாம் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அந்த கடாயில் கொஞ்சம் மசாலாலாம் அப்படியே ஒட்டியிருக்கும், அதை அப்படியே கழுவிட்டு அந்த மிக்சி ஜாரில் அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது நம்ம குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போது கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து நல்லா வெடிக்க விட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாதி அளவு சொரக்காவை எடுத்து மேலே உள்ள தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த சொரக்காவையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். சொரக்காயை வதக்குறப்பே உப்பு சேர்த்து வதக்குனா காயில் நல்லா உப்பு சார்ந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக நான் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். ஏற்கனவே நம்ம உப்பு காரம் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போது மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஆகிருச்சு. குழம்பு பாருங்கள் நல்லா வந்து வற்றி வந்திருக்கு. எனக்கு இன்னும் கூட கொஞ்சம் கிரேவியாக வேணும், அதுக்காக இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா திக்காக வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சுவையான soraikai kulambu ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.